விந்தை விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களே 2 அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சு விளையாண்டுருக்காங்க பார்த்துக்குங்க. தினம் இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறைன்னு சொல்லிட்டு 80 துளி ரத்தத்துல இருந்து தான் அந்த ஒரு துளி விந்துவானது உருவாகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போகம்னா எல்லாரும் பெண் கூட போகம் செய்யறதான் போகம்னு தப்பா நினைச்சிட்டாங்க. போகம்னா இடகலை பிங்கலை இரண்டையும் போகித்தல் அப்படின்னு அர்த்தம். தர்ப்பணம் எதுக்காக கொடுக்குறோம்? நம்ம முன்னோர்கள் அல்லது குலதெய்வம், அதன் மூலமாக ஏற்பட்ட தோஷங்கள், அதன் மூலமாக நான் வாழ்க்கையில் அனுபவிக்கிற பெரும்பாலான கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், இதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தர்ப்பணமே கொடுக்குறோம். தர்ப்பணத்தை எப்படி கொடுப்போம்? ஒரு கடற்கரையிலேயோ நதி தீரங்களிலேயோ அல்லது புராதனமான ஆலயங்கள்லேயோ போய் யாராவது ஒருத்தர் மூலமா நம்ம தர்ப்பணத்தை ஒரு காரியமாக செய்வோம். அது நமக்கு சரியான முறைதானா அப்படின்னு கேட்டா, இங்கதான் சித்தர்களோட அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் அப்படிங்கிற தத்துவத்தை நாம நினைவுபடுத்த வேண்டியதா இருக்குது. நாம யார் அப்படின்னு கேட்டா, நம்ம முன்னோர்களுடைய ஜீன்களுடைய தொடர்ச்சி. ஒவ்வொரு ஜீன்கள்லையும் நம்ம முன்னோர்களுடைய DNA இருக்கும். இந்த DNA தான் நம்ம முன்னோர்களுடைய அந்த பதிவுகளை, கர்ம பதிவுகளை எல்லாம் நம்ம வாழ்க்கையில பலனாக வெளிப்படுத்துறது. நீங்க வெளியில ஒரு விஷயத்தை செய்யறதின் மூலமா இங்கே இருக்கக்கூடிய DNA பதிவுகளை மாற்ற முடியுமான்னு கேட்டா 100% முடியாது. உங்க முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தினுடைய DNA எங்கு உருவாகி இல்லதோ, எங்கு இருந்து செயல்படுதோ அந்த இடத்துல அந்த பதிவுகளை அழிக்க தெரிகிற ரகசியத்தோட நாம பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த பதிவுகள் விலகும், அந்த பித்ரு அல்லது குலதெய்வத்தின் மூலமா ஏற்பட்ட தோஷங்கள் விலகும், வாழ்க்கை சுகபோகமா மாறும். நமக்குள்ளார சரி பண்ண வேண்டிய முறைக்கு பேர் தான் சுய தர்ப்பணம். வெளியில் செய்வதால் முடியவே முடியாது. இன்றைக்கு ஒரு அபூர்வமான, அதே நேரம் சித்தர்கள் எப்பொழுதும் கடைபிடித்த ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை பற்றி பகிர்ந்துக்க போறோம். என்ன ஒரு அற்புதமான ரகசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சித்தர் பிலாசபிக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னாலே காமனாக ஒரு கான்செப்ட் ஒன்று பேசப்படு ஒரு பொருளாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. விந்தை விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணினுடைய விந்து சக்தியை வீணாக்கணும் அப்படின்னா அவன் விரைவில் பலவீனமானவனாக போய் விரைவில் இறப்பை சந்திப்பான் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த வார்த்தையை சொல்றது உண்டு. அப்போ பலருக்கு என்ன கேள்வி வரும், அதுக்குன்னு விந்து செலவு பண்ணாமல் இருக்க முடியுமா? திருமணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? திருமணம் பண்ணவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க, இதில் எங்கேயோ ஒரு குளறுபடி இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு தோணலாம்.
இப்போ விந்தை விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களே 2 அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சு விளையாண்டுருக்காங்க பார்த்துக்குங்க. தினம் இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறைன்னு சொல்லிட்டு கழிவுகளை வெளியேற்றுவது தினம் இருமுறை நடக்கணும் ஒரு மனிதனோட உடம்புல. வாரத்திற்கு இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். மாதத்திற்கு இருமுறை சம்போகம் செய்ய வேண்டும். வருடத்திற்கு இருமுறை பேதி கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2ங்கிறத வச்சு விளையாடி இருக்காங்க. அவங்களே ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, மாதத்திற்கு இருமுறை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆரோக்கியமான உடலை வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மாதத்திற்கு இருமுறை உறவு கொள்வதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அந்த விந்துவை விடுறதுனால நொந்து கட்டுற அளவுக்கு அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிறத சித்தர்கள் பார்வையிலையும் அதை சயின்ஸ் ஒத்துக்குதா அப்படிங்கிற பார்வையிலையும் நாம் பேச போகிறோம். இப்போ சித்தர்கள் விந்துவை என்ன சொல்கிறாங்க, ஜீவ அக்னி, ஜீவ வித்து அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்ற சாப்பாடு, தண்ணி, காற்று இதெல்லாம் உள்ளே போன உடனே சாரம், ரத்தம், கொழுப்பு, சதை, எலும்பு, மூளை, சுக்கிலம் அப்படின்னு சப்த தாதுக்கள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 7 விதமான தாதுக்களாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் 8வது அந்த சுக்கிலத்திலேருந்து அப்டேட் ஆகி என்ன ஆகுது, விந்துன்னு சொல்லக்கூடிய, பெண்களுக்குன்னா நாதம்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி ஒன்று உருவாகுது. இது உடல் கூற்று தத்துவம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அது உருவாகுது. அந்த விந்து ஒரு துளி உருவாகணும் அப்படின்னா 80 துளி ரத்தம் சுத்தம் செய்யப்பட வேண்டும். 80 துளி ரத்தத்திலிருந்து தான் அந்த ஒரு துளி விந்துவானது உருவாகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு துளி விந்து உருவாக்கத்தில் 80 துளி ரத்தம் செலவாக்கப்படுகிறது அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தமாகுது. அப்படி உருவாகிற அந்த விந்து பல் துளிகளாக மாறும் பொழுது இயல்பாகவே சாதாரணமான மனிதர்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, விந்து மேலிருந்து கீழ்முகமாக விந்து பையில இறங்குது. விந்து பையில இறங்குன உடனே மனிதனுக்கு ஆசைகள், காம உணர்வு, பாசங்கள் இதெல்லாம் உருவாகுது. மனிதனுக்கு உண்டான இயல்பு உருவாகுது. அந்த விந்துவை செலவழிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா பிறவிகள் உருவாகுது. அடுத்தடுத்த தலைமுறைகள் பிறப்பு அப்படிங்கிற அந்த கண்டினியூட்டி உருவாக ஆரம்பிச்சிருது. இதை சித்தர்கள் திருமூலர் உள்பட போகர் உள்பட அனைத்து சித்தர்களுமே இதை என்ன சொல்றாங்க, கீழ்முகமாக இறங்குவதை ஊர்த்துவ முகமாக, அதாவது மேல்முகமாக மேலே ஏத்த தெரிஞ்சவன் மரணத்தை ஜெயிச்சிருவான்னு சொல்றாங்க. இந்த விந்து சக்தி கீழ்முகமாக இறங்குவதை மேல் நோக்கி ஏற்ற தெரிந்து விட்டால், அதாவது ஊர்த்துவமாக ஏற்ற தெரிந்தால் அவன் மரணத்தை வெல்லக்கூடிய தகுதியை பெறுகிறான் அப்படிங்கிறத ரொம்ப கான்ஃபிடண்டா சொல்றாங்க.
நல்லா கவனிக்கணும். மாதம் இருமுறை நமக்கு அதை வெளியேற்றுவதற்கான ரைட்ஸ் இருக்குன்னு சொன்ன சித்தர்கள் மீதமுள்ள நாட்களில் அடிக்கடி அதை மேலேற்ற பழகுங்கள் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. எதுக்காக சார் அப்படி மேலே ஏற்றணும், அதோட அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூளை அதாவது பீனியலுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜீவ அக்னின்னு சொல்லக்கூடிய விந்து சக்தியிலிருந்து தான் என்ன பண்ணுது, புதுசாக நாடிகளையும் நரம்புகளையும், அந்த பாதைகள் இருக்கு இல்லையா, நாடிகள் நரம்புகள், அதை உற்பத்தி பண்ணுறதே எதுலேருந்து உற்பத்தி பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜீவ அக்னின்னு சொல்லக்கூடிய விந்து சக்தியிலேருந்து தான் உற்பத்திகளே பண்ணுது. இப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான சயின்ஸு கிட்டத்தட்ட ஒத்துக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாடி நரம்புகள் புதியதாக உருவாகணும் அப்படின்னா அதுக்கு வந்து பாஸ்பரஸ், லெசித்தின், கொலஸ்ட்ரால் மற்றும் புரதங்கள் கொஞ்சம் தேவைப்படுது. அது இருந்துச்சு அப்படின்னா அந்த நாடி மற்றும் நரம்பு பாதைகள் வந்து உருவாகும். இது இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா விந்து சக்தியிலையும் இருக்குது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, விந்து சக்தியில் இருக்கக்கூடிய அதே வேதியியல் அந்த தன்மை மூளையிலையும் மனிதனுடைய முதுகு தண்டுவடத்திலையும் இருக்குது. அதுதான் இதில் மிகப்பெரிய அரிசம். CSF அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூட் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை அந்த தன்மையுள்ள தனிமம் விந்து சக்தியிலையும் இருக்குது, அதே ஈக்குவல் குவாலிட்டியில் மூளையிலையும் இருக்குது, முதுகு தண்டுவடத்துலையும் இருக்குது. அதனால தான் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூட் அப்படின்னு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த சக்தி அந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூட் அப்படிங்கிற அந்த தனிமத்தில் தான் பாஸ்பரஸுங்கிற குவாலிட்டியும் கொலஸ்ட்ரால்ங்கிறதும் லெசித்தின் அப்படிங்கிறதும் மற்றும் அந்த நாடிகளையும் நரம்புகளையும் உருவாக்கக்கூடிய புரதங்களும் அதில் அதிகமாக இருக்குது. அப்படி அது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது என்ன சொல்ல வரோம்னா, அது மேலேயே பீனியல்லேயே ஏற்றப்பட்டு நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த இதில் இருக்கிற அந்த சக்தியை என்ன பண்ணுது, ரத்தம் உறிஞ்சி புதுசாக நாடிகளையும் நரம்புகளையும் உருவாக்க தொடங்குது. இதில் என்னங்க ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு கேட்டால், புதுசாக நாடிகளும் நரம்புகளும் உருவாக்குதுங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா, நமக்கெல்லாம் சாதாரணமாக தச நாடின்னு 10 நாடிகள் தெரியும். ஆனால் சித்தர்கள் 72,000 நாடிகள் இருக்கிறதா சொன்னாங்க. ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்க, 72,72,10,201 நாடிகள் இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இவ்வளவு நாடிகள் அதிகமாச்சுன்னு பார்த்தா இதன் அடிப்படையில் தான். இந்த நாடிகள் அதிகமாகிறதின் மூலமாக என்ன ஆகுன்னா சக்தி ஓட்டம் பல்கி பெருகப்படுது. சக்தி ஓட்டம் வந்து பல்கி பெருக்கப்படுது. அப்படி பெருக்கப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மனிதன் தேகம் அழியாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுதான் இதில் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த நரம்பு மண்டலங்கள் ஊட்டம் பெறுவதுடன் புதிய நரம்பு மண்டலங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வழிவகை செய்யக்கூடியதாக இருக்குது. இதை சயின்ஸும் கிட்டத்தட்ட ஒத்துக்குது. அதனால தான் என்ன சொன்னாங்க, மாதத்திற்கு இருமுறை சம்போகம் செய்யுங்கள், மீதமுள்ள நாட்களில் விந்து கீழ் நோக்கி இறங்காமல் மேல் நோக்கி ஏறுவதற்கான முயற்சியை செய்தீங்க அப்படின்னா இந்த தேகம் அழியாமல் நீண்ட காலம் வாழ முடியும். மாதத்திற்கு இருமுறை சம்போகம் செய்து மீதமுள்ள நாட்களில் விந்து சக்தியை கீழ்முகமாக இறங்க விடாமல் மேல்முகமாக ஏற்றினீர்களே ஆனால் 120 வருடம் சாதாரணமாக வாழக்கூடிய வாழ்க்கையை நீட்டி மிக நீண்ட வருடம் வாழ முடியும். கீழ்முகமாக இறங்கி சந்ததிகளை பெருக்கிறத விட மேல்முகமாக போனால் ஞானம் பெருகி இறைத்தன்மை பெருகும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல வல்லவராக சித்தர்களில் போகரைத்தான் அடையாளப்படுத்துறாங்க. ஏன்னா போகம் செய்வதில் வல்லவர். போகம்னா எல்லாரும் பெண் கூட போகம் செய்யறதான் போகம்னு தப்பா நினைச்சிட்டாங்க. போகம்னா இடகலை பிங்கலை இரண்டையும் போகித்தல் அப்படின்னு அர்த்தம். சுழுமுனையில் போகம் செய்வதுன்னு அர்த்தம். அதுல கில்லாடியா இருந்திருக்கிறார். அப்படி செய்யறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நீள் ஆயுள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எளிமையாக சாத்தியப்படக்கூடிய ஒன்றாக இருந்திருக்குது. இதைத்தான் பெரியவங்க அப்பவே சொல்லியிருக்காங்க. விந்தை வீணாக்காதீர்கள், நொந்து சாவீர்கள். ஏன்னா எப்படி விந்து சக்தி சேமித்தால் புதிய நரம்பு பாதைகளும் நாடிகை பாதைகளும் உருவாகிறது அப்படிங்கிறது உண்மையோ, அதே அளவுக்கு அதை வீணாக்குனா ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடிகளும் நரம்புகளும் செயல்தன்மையை அதனுடைய வலுவை இழக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் சீக்கிரமாக வயோதிகம், அதனால தான் சீக்கிரமாக பிணிகள் வர்றது, அதனால தான் சீக்கிரமாக ஆயுள் குறைவு நடக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பெண் கூட உங்களை போகம் பண்ண வேண்டான்னு சொல்லலை, மாதத்திற்கு இருமுறை செய்யுங்கள். மீதமுள்ள நாட்களில் அந்த விந்து சக்தி மேல் நோக்கி ஏற்றுவதற்கான முயற்சியை செய்யுங்கள். உங்களுடைய தேகம் வலுவிழக்காமல் நீண்ட காலம் வாழ முடியும். இறைவனை பற்றிய உணர்வு நமக்கு நல்லபடியாக இருக்கும். அதுதான் பிரம்மச்சரியம்னு சொல்லுவாங்க. நமக்காவது மாதம் இருமுறை அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் அந்த இருமுறையும் தவிர்த்து என்ன பண்றாங்க, முழு நேரமும் அதை மேலே ஏற்றி வைக்கிறாங்க. அதனால தான் போகருக்கு சிந்தாமணின்னு ஒரு பேரே வந்துச்சு. போகர் பெருமானுக்கு அடைமொழியாக சிந்தாமணி. எப்படி லா படித்தா அவங்களுக்கு வக்கீல், மருத்துவம் படித்தா அவங்களுக்கு டாக்டர், மருத்துவர்னு சொல்கிறாங்களோ, அது மாதிரி மேல் இருக்கக்கூடிய விந்து சக்தி கீழ்முகமாக இறங்கினால் மணி சிந்தி விட்டது. அதனால சிந்து மணி விந்து பையில போய் சிந்திருச்சாமா. அதையே மேலே உருவாகக்கூடிய அந்த விந்து சக்தியானது கீழே இறங்காக ஊர்த்துவமாக மேலே ஏற்றி நிறுத்தப்பட்டால் சிந்தாத மணி.
அப்படி எப்பொழுதுமே அந்த ஜீவ அக்னி என்று சொல்லக்கூடிய விந்து சக்தியை மேலேயே நிறுத்தி வைக்க பழகியதால் அவருக்கு அடைமொழியா சித்தர் பெருமக்கள் சிந்தாமணின்னு ஒரு பேரையும் கூட சொல்றாங்க. அதான் போகர் பெருமானுடைய ஸ்பெஷாலிட்டி. சில அறியாமையில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் வந்து அவர் போகர் வந்து கணக்கு வழக்கு இல்லாத பெண்கள் கூட போகம் பண்ணதுனால அவருக்கு போகர்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு. சின்னதா விந்துவை வெளியேற்றினால் அவங்க நொந்து சாவாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது போகர் எப்படி இதை வீணாக்கியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இப்போவும் அதுதான். சாதாரணமான மனிதர்களாகிய நமக்கு மாதத்திற்கு இருமுறை விந்துவை வெளியேற்றுவதற்கான ஆப்ஷன் இருக்கு. மீதமுள்ள நாட்களில் நம்முடைய சக்தியை மேல் நோக்கி ஊர்த்துவகதியாக ஏற்றி மேலே நிறுத்த வேண்டும் சிந்தாமணியாக. என்னங்க நடக்கும்? அவங்க தாங்க இறைவன். ஒரு இறைவன் எப்படி காத்தல், அழித்தல், படைத்தல்ங்கிற முப்பு தொழிலையும் செய்கிறானோ அந்த பக்குவம் நமக்கும் வரும். இருந்த இடத்தில் இருந்தபடியே அட்டமா சித்துகள் விளையாடக்கூடிய தன்மையும் பிறக்கும். தேகத்தை அழியாமல், தேகத்தை வாடாமல் பொலிவுடன் இருக்க வைக்க முடியும். இறைவனுக்கு நிகரான சக்திகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்றாங்க. தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா சித்தர்களுக்கு இணையான வாழ்க்கையை நம்மளாலேயும் வாழ முடியும். குருவே சரணம்.